ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஹலோ ஹலோ வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. திருப்பரங்குன்றம் முருகன் முதல் படை வீடான இந்த இடத்தில் இந்த பொதுமக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து எங்களுக்கான நீதியை கேட்பதற்கு முதல்ல நான் திருப்பரங்குன்றம் முருகனுக்கு நான் முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக நான் வளர்ந்த என் குலதெய்வம் பேச்சியம்மன் துணையோடும், ஊர் தெய்வமான வேணுந்தம் துணையோடும், சூட்டுக்கோள் மாயண்டிய துணையோடும், சோமப்பா சுவாமி துணையோடும் இந்த உரையை நான் இப்போது ஆரம்பிக்கிறேன். முதல் வந்து நான் உரைன்னு சொல்லக்கூடாது, இது பொதுமக்கள் நாங்கள் நடத்துற ஒரு சின்ன ஒரு இது. எனக்கு மைக்கு பேசி பழக்கம் இல்லை. இந்த போராட்டம் வந்து முழுக்க காரணமாக இருந்ததுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயா அவர்கள் வந்து
ஒரு அன்பான வேண்டுகோள் புதிய தலைமுறை இளைஞர்கள் இந்து அமைப்பு சொல்றதா நியூஸ் சொல்றதா, இது சட்டமா உள்ளூர் பொதுமக்கள் எந்த இயக்கமும் கிடையாது, கட்சியும் கிடையாது. இந்த மாதிரி தவறான செய்திகளை தயவு செய்து பரப்பாதீங்க. புதிய தலைமுறை போயிருக்கா, இந்து அமைப்பு போயிருக்கா சங்கமா இந்து அமைப்பு யாருமே கிடையாது, ஊர் பொதுமக்கள். அதை ஞாபகம் வச்சுட்டு தயவு செய்து ஒத்துழைக்கணும்.
இந்த திருப்பரங்குன்றம் பொதுமக்கள்ல வந்து நிறைய பேர் இயக்கத்துல இருக்காங்க, பொறுப்புல இருக்காங்க. அதெல்லாம் மறந்துட்டு தன்னோட அடையாளத்தை விட்டுட்டு முருகனுக்காண்டி வரணும்னு நான் கேட்டதுன்னு பேர்ல நிறைய பேர் வந்திருக்காங்க. அது வந்ததை வந்து சொன்ன மாதிரி புதிய தலைமுறை வந்து இந்த மாதிரி இந்துத்துவா நடத்துறதுலாம் கிடையாது. நான் இந்து தான், நான் சொல்றது வந்து வெக்கப்படல, வேதனைப்படல. அதனால இது தவறான கருத்தை வந்து தயவு செய்து பரப்பி அதை வந்து பெருசாக்கிடுவாங்க. இது முழுக்க முழுக்க உள்ளூர் நடத்தப்படுற ஒரு ஒரு உண்ணாவிரத போராட்டம். ஐயா சாமிநாதன் அவர்கள் நீதியரசர் அவர்கள் கொடுத்த தீர்ப்புக்காண்டி தான் நாங்கள் இவ்வளவு தூரம் இது பண்ணிக்கிருக்கோம். தீப திருநாள் முதல் நாள் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. தீர்ப்புன்றது சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளைங்க எங்க அப்பச்சிக பெரியப்பா அந்த மாதிரி தகவல் சொல்லிருக்காங்க, உச்சி மல்ல தீபம் ஏற்றிருக்காங்கன்ற மாதிரி நாங்க அதை அதை கேதல கேட்டு கேட்டு பழகி போச்சு. இது வரைக்கும் நாங்கள் பார்த்தது இல்லை. இந்த வருஷம் பார்த்துருவோன்ற நம்பிக்கையில நாங்க வந்து நிறைய ஆர்வத்தோட இருந்தோம் வந்து. ஆனா மறுநாள் மூன்றரை வரைக்கும் தீபம் ஏறு ஏறுன்னு சொல்லி மேல கம்பெல்லாம் கழட்டாங்க. அப்படியே திருப்பரங்குன்றமே பரபரப்பா இருந்துச்சு. என்னைக்குமே காவல்துறை வந்து பேரிகாடு திருப்பரங்குன்றம் முழுக்க முழுக்க பேரிகாடு திருப்பரங்குன்றத்துல இருக்கு. அது ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்கு. இங்க யாரும் வந்து பிரிவாதம் பேசல, இது பேசல, எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கும். அந்த தீபத்தை பார்க்கறது சின்ன பிள்ளை வந்து பெரிய வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு கனவா இருக்கு. அது வந்து இங்க வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து கோர்ட்டு ஆர்டர் எங்க மாமா இஸ்லாமியர்கள் வந்து பதினஞ்சு மீட்டர் தள்ளி சொல்லி நூத்தம்பது மீட்டர் தள்ளி தான் நாங்க ஏத்துறோம். அவங்க அனுமதியோட பண்றோம். எங்களுக்குள்ள ஒரு வேற்றுமை கிடையாது, எதுவும் கிடையாது. இந்த உள்ளூர் சிலர் விஷக்கிருமிகள் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா, பிரச்சனை கேட்கிறப்ப என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை, அவங்க வந்து இங்க பிரச்சனை பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து பயத்துல தன்னை ஒரு மாதிரி காமிச்சுக்கிறாங்க. வந்து எல்லாருமே வந்து கோயிலுக்கு திருப்பன்ற கோயில வந்து தேருக்கு வந்து நாங்க கீழே தெரு தடி கூட்டத்தெரு தடின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்கு. இந்த அமைதியா இருங்க. கீழே தெரு தடி கூடத்தெரு தடி சொல்லி எங்க ஊரோட வழக்கம் இன்ன வரைக்கும் முறை வந்து வாங்கிக்கிருக்காங்க. இன்னமும் வந்து நாட்டாமக்காரங்க, காவல் மீராசு, கம்மாத்த இதுன்னு சொல்லி கிராம சார்பாக நடத்திக்கிட்டு கோவில் திருவிழா வந்து மலைவேல் வேலா இருக்கட்டும், அப்புறம் அந்த திருக்கல்யாணத்துக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஊருக்கு வரப்ப வந்து சந்திப்பு மண்டபத்தில் வச்சு கிராம சார்பாக நாங்கள் தான் வந்து சாமி கொண்டு வருவோம். வந்து நைட்டு செவ்வாய் சட்டி சொல்லி பொட்டாசி மாசத்துல கிராமத்துல திருவிழா வெளியூர் கோயிலுக்கு வந்து நைட்டு சோறு எடுத்து அதிகாலையில் மூணு மணிக்கு நாங்கள் ஊருக்காக பண்ணிக்கிருக்கோம். இது எல்லாம் வந்து உள்ளூர்காரங்க பண்றது. இங்க இருக்க எல்லாருமே அங்க இருக்காங்க, யாரும் இல்ல இல்லாம இல்ல. ஒவ்வொருத்தரும் இயக்கத்துல அதுக்கு தேவையில்லை. இங்க வரப்ப வந்து உள்ளூர்காரனா வா வந்து எல்லாரும் கலந்துக்கோங்க, நல்லபடியா பண்ணுங்க. அதுதான் எதுவும் இல்லை. நாங்க திரு சில பேர் சொல்றாங்க வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு உச்சி பிள்ளையார் கோயில் அது இதுன்றாங்க. அது எங்களுக்கு நான் என்ன அதுல பெருசா இல்லை. எங்களுக்கு வந்து சொக்கப்ப தான் சொக்கப்ப ஏற்றுறதா எங்களோட நாங்க அதை உண்மையா கவனிச்சது வந்து.
இது இது சின்ன ஆரம்பம் தான். இந்த அடுத்தது நிறைய பேச வேண்டியிருக்கு. அதனால நானே எல்லாத்தையும் பேசணும், அப்புறம் மற்றவங்களுக்கு போயிடும். அதனால அடுத்தபடியாக இந்த விழாவினை தலைமை உரையாக திருப்பரங்குன்றம் ஜி தங்கம் என்ற வீரன் என்ற தங்கம் அவர் வந்து அடுத்த உரையாற்றுவார். எல்லாருமே உள்ளூர்காரர் தான், வெளியூர்காரர் கிடையாது. நீதித்துறையிட்ட அனுமதி வாங்கி முறையா நாங்கள் பண்ணிக்கிருக்கோம். இது வந்து தப்பான வந்து ஒளிவு பண்ணிடுறாங்க. சங்கொலி மூலமாக இப்ப ஆரம்பிக்கப்படுது.
வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, முதல் படை அதிபதிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
நாங்கள் ஒன்றும் மேடை பேச்சாளர் இல்லை, ஊர் மக்கள். இது ஊர் முழுக்க ஊர் மக்களாக சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு உண்ணாவிரதம். தீபத்தூண்ல தீப ஏற்றணும் என்பது எங்களோட நோக்கம். நாங்கள் அரசியல்வாதி மாதிரி அவர்களே இவர்களே எல்லாம் எங்களுக்கு மேடை பேச்செல்லாம் பேச தெரியாது. அதனால திருப்பரங்குன்றத்துல இந்த மலையை பத்தி ஒரு சில எங்களுக்கு தெரிஞ்ச விவரத்தை சொல்றோம். அதாவது திருப்பரங்குன்றத்தில் மலைக்கு பேரு திருப்பரங்கிரின்னு ஒண்ணு இருக்கு, சத்தியங்கிரின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு தான் உள்ள சத்தியகிரீஸ்வரர் இருக்கார். திருப்பரங்குன்றம் வந்து குடைவர கோயில், அதாவது அஞ்சு சன்னதி உள்ள குடவர கோயில். அதாவது சூரியன் முக்கிய கிரகங்கள்ல சூரியனையும் சந்திரனையும் மேல வச்சிருப்பாரு சுப்பிரமணிய சாமி. இது ஆறுபடை வீட்டுல வந்து திருப்பரங்குன்றம் முருகன் வந்து எல்லா இடத்துலயும் நின்றுகிட்டு இருப்பார். திருப்பரங்குன்றத்துலதான் ஆசனத்துல உட்கார்ந்து அமர்ந்திருப்பார். இது அமர்ந்த கோலம். அதாவது திருப்பரங்குன்றம் பிறந்தது திருப்பரங்குன்றத்துல முருகன் பிறந்தது இங்கதான். திருப்பரங்குன்றத்துல திருமண கோலம் கொண்ட திருப்பரங்குன்றத்துல திருமணம் முடிச்சது இங்கதான் தெய்வாலயம். அதாவது திருப்பரங்குன்றத்துல சரவண பொய்கை என்னும் இடத்துலதான் முருகன் பிறந்ததாக கூறப்படுது. இது திருமுருகாற்றுப்படை எழுதிய இடம் திருப்பரங்குன்றம். அதாவது இந்த திருப்பரங்குன்றத்துக்கு இன்னும் சில நிறைய சிறப்புகள் உண்டு. மச்சமுனி சித்தர் அடங்கிய மேல மச்சமுனி சித்தரோட சம சீவ சமாதி இருக்கிறது. மேல மச்சமுனி சித்தர், அதாவது காசி விஸ்வநாதர் கோயில்ல அது வருட வருடம் வேலு மலைக்கு போகும். மலைக்கு போகும்போது கிராமத்து சார்பாக தான் திருவிழா நடக்கப்படுது. இது ஊர் மக்கள் சார்பாக இந்த உண்ணாவிரதம் நடக்குது. சிலர் சொல்லிக்கிட்டு தர்றாங்க, அரசியல் பண்றாங்க. அரசியல்ல இது ஆன்மீகம். முழுக்க முழுக்க திருப்பரங்குன்றத்தோட இந்த கூட்டத்தில் கலந்துருக்கவங்க பூரா யாரும் இருநூறு ரூபா கொடுத்து கூட்டி போறது இல்லை. அதாவது அவங்கவுங்க அவங்கவுங்க உணர்வு பூர்வமா தீபத்தூண்ல தீபம் வேணும். நீண்ட நாளா முப்பத்தஞ்சு வருஷமா போராடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்ப வந்து ஊர் மக்களாகிய ஊர் மக்கள் உறுதுணையோட தான் இந்த முழுக்க முழுக்க இந்த உண்ணாவிரதம் நடக்குது. அப்ப திருப்பரங்குன்றம் வந்து ஒரு குடைவர கோயில், அஞ்சு சன்னதி உள்ள ஊரு. திருப்பரங்குன்றத்தோட சிற சிறப்பு இன்னும் நிறைய இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றம் வந்து சத்தியகிரீஸ்வரர், சத்தியகிரீஸ்வரர் இங்கிட்டு பவளக்கனிவாய் பெருமாள், துர்க்கை அம்மன், விநாயகர் பெருமாள், அதாவது இந்த கணபதி, அதாவது கற்பக விநாயகர், துர்க்கை அம்மன், இப்படி சொல்லும் போது திருப்பரங்குன்றத்துக்கு நிறைய வரலாறு இருக்கு. இப்ப திருப்பரங்குன்றம் முருகனுக்கு திருமணம் நடக்கிற முப்பத்தி முக்கோடி தேவர்களும் திருப்பரங்குன்றத்துல இருந்தா சொல்றாங்க. அதனாலதான் நாங்க தீர்வு ஏற்ற முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இந்த கோர்ட்டு தீர்ப்பை ஏற்று தீபத்தை ஏற்று இருந்தா இந்த உண்ணாவிரதம் தேவையில்ல, எல்லாரும் சாமியை கும்பிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு அந்த தீபத்தை பார்த்துட்டு போயிருப்பாங்க. இப்ப வந்துட்டு உயர் நீதிமன்ற உயர் நீதிமன்ற தீர்ப்பை அரசு அதிகாரிகள் மீறலாம், இந்த அறநிலைத்துறை மீறலாம், அதே மாதிரி கோயில் நிர்வாகம் மீறலாம். நம்மள மாதிரி ஆள் சாதாரண ஆட்கள் மீற முடியாது. ஏன்னா ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டம் நம்ம நாட்டில், அதிகாரிகளுக்கு ஒரு சட்டம், நம்மளுக்கு ஒரு சட்டம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இது நம்ம இப்போ ஒரு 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 உதாரணத்துக்கு ஒரு ஒரு மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் நடக்குது. நான் ஒரு குற்றம் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ட்ல தீர்ப்பு வந்து மேல்முறையீடு போவோம் உயர் நீதிமன்றம். உயர் நீதிமன்ற தீர்ப்பவே வந்து அவமதிச்சாங்கன்னா இதெல்லாம் என்ன என்ன கால கொடுமையான ஊர்ல இருக்கான், எந்த நாட்டுல இருக்கான், இது எங்க ஊரு, எங்க ஊரு, எங்க கோயில், எங்க மலை. அதனால இந்த தீபம் கண்டிப்பா தீபத்தூண்ல ஏத்தணும்னு சொல்லி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த ஊர்ல வந்து எங்கிட்ட பாத்தீங்கன்னா வெயில் வந்தம்மன், வெயில் வந்தம்மன் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஊரை காவ காக்கிற வடக்கு வாச்செல்வி, அதாவது வடக்கு முகம் பார்த்து இருக்கும். வடக்கு இருந்து, அதாவது நேற்று கூட ஒரு செய்தியை படிச்சேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, தெற்க இருந்து தெற்க கடல் இருக்கிறதுனால எந்த தீமையும் வராதான், வடக்க இருந்து தான் நம்மளுக்கு தீமை வருவோம். அதனாலதான் கடவுள் வந்து இந்த ஊரை காக்கிற அம்மனை பூரா வடக்கு பார்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு செய்தி. அப்புறம் வந்துட்டு இன்னும் நிறைய என்ன சொல்லணும், அடுத்து திருப்பரங்குன்றத்துல நிறைய போக்குவரத்து நெருக்கடி இருக்கு, இதை சரி பண்ணலாம். ரெண்டாவது வந்து இன்னும் எப்படி உயர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றம் சொன்னாங்க அப்படிங்களா, திருப்பரங்குன்றம் வந்து தராசுக்கார பூமி, முருகனோட கையில நீதி தேவதைக்கு அப்புறம் நீதி தேவதைக்கு முன்னாடியே நீதி தேவதைக்காக கண்ணை கட்டியிருக்கான். எங்க திருப்பரங்குன்றம் முருகனுக்கு தராசை பிடிச்சிட்டு கண்ணை கட்டல. அதனாலதான் எவனுமே சேட்டை பண்ண மாட்டான்.
கொஞ்சம் கொஞ்சம் அடக்கமா வாசிப்பாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றம் தராசுக்கார பூமி, இங்க யாரும் ஆடக்கூடாது, ரொம்ப ஆடுனா அழிஞ்சு போயிடுவ. இப்ப ஆடுறவங்க எல்லாம் அடுத்த வருஷம் எங்க இருக்காங்க நம்மளே பார்க்கத்தான் போறோம். அதனால இது வந்து எங்க வீட்டுல தீபம் ஏத்தணும், உங்க வீட்டுல தீபம் ஏத்தணும், இது நீண்ட நாள் இந்துக்களோட கோரிக்கை. இது எங்களோட மலை, எங்களுக்கு வேணும் தீபம், அது தீபத்தூண்லயே வேணும் என்று கேட்டு அடுத்தபடியா அடுத்தபடியா பேசுவார்கள் என்று சொல்லி நான் அமர்கிறேன்.
அடுத்தபடியாக திருப்பூர் உள்ளூர் மக்கள் மாதவ மாமா அவர்கள் பேசுவார்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் கிராம மக்கள் சார்பாக நடைபெறும் இந்த மாபெரும் உண்ணாவிரதத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் கிராம மக்கள் அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உண்ணாவிரத போராட்டம் உயர் நீதிமன்ற தீர்ப்பை இந்த அரசாங்கம் செயல்படுத்த வேண்டும் என்றும் மற்றும் அறநிலையத்துறையும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் எங்களோட ஒரே கோரிக்கையாக தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் வாழ் கிராம மக்களுக்கு எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொண்டு, பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இது முழுக்க முழுக்க கிராமத்து மக்கள் நடத்தக்கூடிய உண்ணாவிரத போராட்டம். நீங்க யாரோ தயவு தயவு செய்து அதை பண்ணாதீங்க. இந்து அமைப்புகள் உண்ணாவிரதம் இருக்காங்கன்ற மாதிரி டெலிகாஸ்ட் பண்றீங்க, அதை தயவு செய்து பண்ணாதீங்க. இது முழுக்க முழுக்க கிராம மக்கள் நடத்துகின்ற உண்ணாவிரத போராட்டம் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொண்டு, மேலும் நேற்று இரவு போஸ்ட் ஓட்டியிருக்காங்க. கிராமத்தில் வந்து உண்ணாவிரதம் இருக்கம்னு சொல்லி போஸ்ட் ஓட்டின நண்பர்களை தூக்கிட்டு போயிருக்கீங்க காவல்துறை. இதே ஒரு அரசியல் கட்சி இந்த மாதிரி ஒரு விழா நடத்தியிருந்தா அவங்க போஸ்ட் ஓட்டினா தூக்கிட்டு போவீங்களா? இந்த மாதிரி அடக்குமுறையெல்லாம் கிராமத்து மேல காட்டாதீங்க, பொதுமக்கள்கிட்ட காட்டுங்க உங்க வீரத்தையும் எல்லாத்தையும். கிராமத்துக்கு முன்னாடி உங்க வீரத்தை காட்டாதீங்க என்பதை தெரிவித்துக் கொண்டு ரெண்டு பேத்துக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது இந்த அரசாங்கத்துக்கும் மற்ற அறநிலையத்துறைக்கும். ஏன்னு கேட்டா அந்த தீபத்தூண்ல தீபத்தை நாற்பத்தி எட்டு கிராமத்துக்கு தான் தெரியும் சொன்னா, இன்னைக்கு நீங்க தடை பண்ணதுனால உலகம் முழுக்க தெரிய போகிறது. தீபத்தூண்ல தீபத்தை தான் இந்தியா முழுக்க பாக்குறான். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தா திருத்தணியில் எதிரொலிக்கும் என்று பாடல் இருக்கு. ஆனா திருப்பரங்குன்றத்தில் முருகன் கோவில் பட்டா பாராளுமன்றமே கதி நடுக்கும் என்பதை முருகன் காட்டியிருக்கிறார். நிச்சயமாக தீபத்தூணில் தீபம் ஏற்றாமல் கிராமம் தூங்காது என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. அடுத்தபடியாக ஐயா ராஜேந்திரன் அவர்கள் பேசுமாறு கொஞ்சம் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை மீது மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என உத்தரவிட்ட அந்த உயர்நீதிமன்ற கிளை உத்தரவை அமல்படுத்த வேண்டும் என கோரி திருப்பரங்குன்றம் கிராம மக்கள் சார்பாக இங்கே நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் உண்ணாவிரதத்திற்கு வருகையில் அனைத்து முருக பக்தர்களையும் அன்போடு வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் என்றாலே புனிதமான உயர்ந்த.